அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வருஷத்தில் 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. அதாவது ராகு கேது ஒரு பெயர்ச்சியும், சனி பகவான் ஒரு பெயர்ச்சியும், குரு பகவானும் பெயர்ச்சி அடைகிறார். ஏற்கனவே நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து போட்டிருக்கோம், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கோம். சனி பெயர்ச்சி பலன்களை என்ன போட்டிருக்கோம்னா, மேசத்துக்கு மட்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மீதி ரிஷபத்திலிருந்து மீனம் வரைக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ராகு கேது பெயர்ச்சி வீடியோ எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரிஷபம், கன்னி, மகரம் ஒரு வீடியோவாகவும், மிதுனம், துலாம், கும்பம் ஒரு வீடியோவாகவும், மேசம், சிம்மம், தனுசு ஒரு வீடியோவாகவும், கடகம், விருச்சிகம், மீனம் ஒரு வீடியோவாகவும் போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் அப்படிலாம் இல்லைங்க, ஒரு ராசிக்கு ஒரு வீடியோ மட்டும்தான் போட போகிறோம். குறைந்தபட்சம் 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளார தான் இந்த வீடியோ வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம எதை பற்றி இந்த வீடியோ பேச போகிறோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். குரு பெயர்ச்சி பலன்கள். குரு ஒரு இயற்கையான சுபகிரகம். இந்த மண்ணில், இந்த பூமியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நல்லதை தருவதற்காகவே படைக்கப்பட்ட கிரகங்கள் தான் முழு முதல் சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான். அதனை அடுத்து சுக்கிர பகவான், மற்ற கிரகங்கள் வளர்பிறை சந்திரன் இவர்கள்லாம் புதன் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தன்மை குரு பகவானுக்கு ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கிட்ட இருந்து குரு பகவான் வாங்கக்கூடிய கதிர்களை 3 மடங்காக பூமிக்கு திருப்பி செலுத்துறதுனால தான் முழு முதல் கடவுளாக, முழு முதல் கடவுளாக விநாயகர் பெருமான் இருக்கிறது போல முழு முதல் கிரகமாக, முழு சுப கிரகமாக குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா தனுசுல மூலத்திரிகோணம், மீனத்தில் ஆட்சி, கடகத்தில் உச்சம், அதுக்கப்புறம் மகரத்தில் நீச்சம், லக்னத்தில் திக்பலம் அடைவார். இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போது இந்த 2025வது வருஷம் தமிழில் விசுவாவசு ஆண்டு வந்து இவர் வந்து 14/5/2025 அன்னைக்கு இரவு 10:37 இவர் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 2ஆம் பாதத்திலிருந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சி அடைகிறார். அப்போது குரு பகவான் மிதுனத்துக்கு போயிடுறார். அப்போ மிதுனத்துக்கு போன உடனே அவர் எந்தெந்த வீடுகளை முதல்ல பார்ப்பார்னு பார்த்துக்கலாம். மிதுன வீடு பலமடையும். அதன் பிறகு துலாம் வீட்டை வந்து அவர் பார்ப்பார் 5ஆம் பார்வையாக. தனுசு வீட்டை பார்ப்பார் 7ஆம் பார்வையாக. கும்ப வீட்டை பார்ப்பார் 9ஆம் பார்வையாக. இந்த 3 வீடுமே நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியில் ஆதாயம் அடையக்கூடிய ராசிகளில் முதல் இடத்துல இருக்கிறது இந்த 3 ராசி தான்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அவருடைய ராசிக்கு 2வது இடத்துக்கு போறார் அப்படிங்கிற அமைப்பில் ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு, அவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு சில கருத்துக்கள். இது நம்ம ஒரு ஒரு ராசிக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் பார்க்கலாம். முதல்ல குரு வந்து பார்த்தீங்கன்னா எதையும் வளர்க்கக்கூடிய கிரகம். சரி, அந்த அமைப்பில் மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு இந்த மேச ராசி, இன்னைக்கு மேச ராசிக்கு தான் பார்க்க போகிறோம். ஆர்டராகவே பார்த்துலாம், ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ராசி. மேச ராசிக்கு குரு பகவான் எந்த மாதிரி பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே மேச ராசிக்கு அவர் 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. இந்த ராசிக்கு அவர் நல்லதை தரக்கூடிய ஒரு கிரகமும், விரயத்தை தரக்கூடிய ஒரு இடமும், தூர தேசங்களில் இருந்து வருமானத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லப்படுது ஜோதிடத்தில். சரி, இந்த மேச ராசிக்கு அவர் 3ஆம் இடத்துக்கு போறார். தைரியம் அதிகமாக இருக்கும், குழந்தை பெறாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஓகேங்களா? போட்டித் தேர்வில் வெற்றி பெறாதவங்கள வெற்றி பெறுவாங்க. சரிங்களா? இளைய சகோதரத்துக்கும் நமக்கும் ஒரு அன்பான பிணைப்பு இருக்கும். ஓகேங்களா? பாட்டு, இசை, கலைத்துறையில் சினிமா வாய்ப்பு தேடி இருக்கிறவங்களுக்கு இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அமோகமான நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? சரி, அதுக்கடுத்தது அவர் அங்கேருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்ப்பார். அதாவது மேசத்துக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். இது வரைக்கும் மேச ராசிக்காரங்களுக்கு திருமணமாகலை, பெண் கிடைக்கல, பையன் வரன் அமையலை, பையன் வரன் அமையலை, அதாவது ஒரு சில பேருக்கு திருமணமானவங்களுக்கு 2வது குழந்தை கிடைக்கல, அதன் பிறகு கூட்டு தொழில் வந்து எங்களுக்கு சரியாக பிஸ்னஸ் போகலைன்னு சொல்கிறவங்களுக்கு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் வரலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு நமக்கும் ஒரு புகைச்சலாக இருக்கிற இந்த 7 பாயிண்ட்டுமே அப்படியே டோட்டலாக மாற்றி வச்சுருவார். நல்லா புரிஞ்சுங்க. கல்யாணமாகாதவர்கள் கல்யாணமாகும், காதல் கைகூடும், அதன் பிறகு 2வது குழந்தை உருவாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை அடையும். அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய நமக்கு வந்து கிடைப்பாங்க. கூட்டு தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும், நண்பர்கள் மூலியம் மிகப்பெரிய ஆதாயம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது நல்ல விஷயம் தானே மேசராசிக்கு. அப்போ நல்ல ஒரு பலனை தானே தரப்போறாரு. ஒரு நண்பர் கூட இருந்தாவே போதுங்க, வாழ்க்கை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்க. ஒரே ஒரு மனைவி, நம்மளை நேசிக்கக்கூடிய ஒரு மனைவி, நமக்கு மந்திரியாக வரக்கூடிய ஒரு மனைவி இருந்தாவே போதுங்க, வாழ்க்கை எங்கேயோ போயிருங்க. நம்ம சொல் பேச்சு கேட்கக்கூடிய குழந்தை இருந்தாவே போதுங்க, வாழ்க்கை சொர்க்கமாக தானே போகும். அப்போது 7ஆம் இடத்தை மேசராசிக்கு அவர் 7ஆம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை வலுப்படுத்த செய்வார். இந்த பாவத்தால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு, மனைவியால் ஆதாயம் உண்டு, மனைவியால் ஒரு வகையான உங்களுக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம்.
சரி, அப்படியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு போகிறார். தனுசு ராசி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 7ஆம் இடத்தையும் பார்ப்பார், 9ஆம் இடத்தையும் பார்ப்பார், 11ஆம் இடத்தையும் பார்ப்பார் மேச ராசிக்கு. இப்போ 9ஆம் இடத்துக்கு வருவோம். 9ஆம் இடத்துக்கு போகும்போது அவர் அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். பெயர், புகழ், பாக்கியம் அத்தனை விஷயமும் இதெல்லாம் நடக்கும். நிறைய நல்ல பலன்கள் 9ஆம் இடத்துல இருக்குது. தகப்பனாருக்கும் பையனுக்கும் கருத்து வேறுபாடு கலைந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கும். சரிங்களா? சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில் தர்மகர்த்தா பதவி, சரிங்களா? அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலாவை செல்லக்கூடிய விஷயம், நிறைய விஷயம் வந்து இவருடைய பெயர் புகழ் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் கொடுக்கப்படும். அத்தனை நல்ல பாக்கியமும் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் முழுக்க அந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நடக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்தை பார்ப்பார். மேசராசிக்கு 11ஆம் இடமான கும்பராசியை அவர் பார்க்கிறார். பார்க்கும்போது என்ன நடக்கும்? 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபம் அதிகமாகும், பேங்கில் கையிருப்பு அதிகமாகும், நகை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மனைவியுடைய குடும்பத்துக்கும் நமக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படும், மனைவியால் நமக்கு ஆதாயம் இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் வந்து சொல்லலாம். மூத்த சகோதரத்துக்கும் நமக்கும் ஒரு விதமான பிணைப்பு இருக்கும். பிணக்கு போய் பிணைப்பை கொண்டு வந்து தரும். மொத்தத்தில் மேசராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதும் 9ஆம் இடத்தையும் அதன் பிறகு 11ஆம் இடத்தையும் பார்ப்பது 100க்கு 65% நன்மையான பலன்களை நிச்சயமாக தரும். சரி, அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த மிதுனத்தில் அவர் மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்லா கவனிங்க, மிருகசீரிட நட்சத்திரத்தில் அவர் இருக்கிறாரு பார்த்தீங்க புதனுடைய வீட்டில். இந்த விஷயம் நான் ரொம்ப ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன். புதன் யார் யார் ஜாதகத்துலலாம் மிதுனத்தில் ஆட்சி அடைஞ்சிருக்கோ, துலாத்தில் இருக்குதோ, தனுசுல இருக்கோ, கும்பத்தில், இந்த 4 வீட்டில் புதன் இருக்கிற பட்சத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அபரீதமான ராஜயோகங்களை புதனின் காரகோத்துவம் சார்ந்த வழிகளிலும் புதனின் ஆதிபத்தியம் உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாரோ அதன் மூலம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு நன்மையை அடைய போகிறீர்கள் என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதை சொல்லி இந்த மேசராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் அமோகமாக இருக்க போறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.